குலசாமியை உணர முடியாமல் இருக்கிற பத்து அறிகுறிகள். அது என்னங்க உணர முடியாமல் அப்படின்னா, என் தெய்வம் என்கிட்ட பேசுது, என்னைய காத்து நிற்கிது அப்படின்னு எனக்கு தெரியாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான். எது மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா, நம்ம சாமி நம்மக்கிட்ட பேசலை, நம்மக்கிட்ட நான் இருக்கேன், காத்து நிற்பேன் அப்படின்னு நமக்கு சொல்லலை அப்படிங்கிறது தான் இந்த பத்து அறிகுறிகள். சரிங்க, என்னென்னா அது முதல் அறிகுறி என்ன? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, தெய்வத்தை வணங்க எனக்கு மனசு வராது. நான் இருக்கேன் அப்படின்னா என் சாமியை போய் நான் கையெடுத்து கும்பிடணும், என் என் சாமியை போய் கோவில் எல்லையில் போய் நான் பார்க்கணும், என் சாமிக்கு ஏதாவது நான் செய்யணும் அப்படின்னு எனக்கு எண்ணமே வராது. எப்படி சொல்றதுன்னா, கோவிலுக்கு போகணும்னாலே எனக்கு ஒரு மாதிரியாக ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்காது. கோவிலுக்கு போக எனக்கு ஆசை வராது. நான் சுத்தமாக புறக்கணிச்சிருவேன். வீட்டில் கூட சாமியை கூட கும்பிட மாட்டேன். இப்போ என் மேலே சாமி வருது, நான் இதுக்கு முன்னாடி தெய்வத்தை நான் வணங்கி நின்றுக்கிட்டே இருந்தேன். ஆனால் இந்த சாமி நான் உணர முடியலை, சாமி பேசலை அப்படிங்கிறதுக்கு முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, தெய்வத்தை விட்டு நான் தெய்வம் கூட நான் நெருக்கமாக இல்லாமல் ரொம்ப தூரமாக நான் அந்த சாமியவே வணங்காமல் நான் இருப்பேன். இது ஒன்று. சரிங்க. ரெண்டு என்ன அப்படின்னா, சுத்தபத்தம் இல்லாமல் நான் சுத்தபத்தம் இல்லாமல் என் தெய்வத்தை நான் நான் கரெக்டாக நான் சரியாக இருந்தால் தான் என் சாமியை நான் நெருங்க முடியும், என் சாமியை நான் நினைக்க முடியும். சுத்தபத்தமாக நான் இல்லை அப்படின்னா தாம்பத்திய வாழ்க்கையிலும் சரி, அது இல்லாமல் ஒரு சில ஒரு தேவையில்லாத சிந்தனைகள், செயல்கள், அது போன்ற ஒரு விஷயங்களில் மது, மாது, இது போன்ற புகை, இது போன்ற விஷயங்களில் நான் அதிகமாக இருந்தேன் அப்படின்னா அந்த தெய்வத்தை நான் நெருங்க முடியாது. ஏன் அப்படின்னா என்கிட்ட சுத்த குறைபாடு, என் குற்ற உணர்ச்சி என் சாமியை நெருங்க விடாது. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது, எனக்கு தெரிகிற கனவுகள். எனக்கு சாமியை கூட பேசிகிட்டே இருக்கும். நான் இரவு நேரம் கனவுகள் எனக்கு காட்டி கொடுக்குது, காலையில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். அப்போ சாமி பேசுகிறது இப்படி இப்படி நடக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்க முடியும். ஆனால் சாமி பேசலை, நான் உணரலை அப்படின்னா கனவுகள் தெரியும், ஆனால் காலையில் எனக்கு மறந்துடும். இரவு என்ன கனவு தெரிஞ்சோ அந்த கனவு எனக்கு காலையில் தெரியாது. அப்போ அந்த தெய்வம் என்கிட்ட பேச முயற்சித்தாலும் நான் சரியான ஒரு நிலைப்பாட்டில் இல்லாதனால காட்டி கொடுக்குற கனவுகள் வந்து என்னுடைய உடலும் என்னுடைய உள்ளமும் என்னுடைய சிந்தனை திறனும் குறைஞ்சு தெய்வம் என்ன சொல்லுதுங்கிறத நான் புரிஞ்சுக்க மாட்டேன், நான் மறந்துடுவேன், எனக்கு ஞாபக மறதி அதிகமாயிடும். சரிங்க, இது மூணு. நாலாவது, என் சாமி என்கிட்ட பேசலை அப்படின்னா என்னுடைய தெய்வத்தோட நிலை என்ன, என் என் மேலே வர்ற சாமியோட நிலை என்ன, என் தெய்வம் ஊக்கமாக பேசுதா, என் தெய்வத்துக்கு என்ன குறைபாடு இருக்குது, என் மேலே வர்ற சாமிக்கு தேவை என்ன, என் மேலே வர்ற சாமி கோபமாக இருக்கா மகிழ்ச்சியாக இருக்கா அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமுமே என்னால் கண்டுபிடிக்க முடியாது. என் மேலே வர்ற சாமி தான், ஆனால் நானே கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா நானும் அந்த தெய்வத்தை உணர முடியலை அப்படின்னு அர்த்தம். இது நாலாவது. சரிங்க. அஞ்சாவது, ஒரு சில கஷ்டங்களை நான் அனுபவிப்பேன். எது மாதிரி கஷ்டம்? பண கஷ்டம், தொழில் கஷ்டம், மன கஷ்டம், இது போன்ற குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள், இது போன்ற கஷ்டங்களை நான் அனுபவிப்பேன். ஏன்? தெய்வத்தை அந்த தெய்வம் என்கிட்ட பேசாமல் இருக்குது, அந்த தெய்வத்தை நான் உணராமல் இருக்கேன் அப்படின்னா அந்த அருட்பாக்கியம் எனக்கு கிடைக்காது, தெய்வத்தை தெய்வத்தோட பார்வை எனக்கு கிடைக்காது. அதனால நான் ஒரு சில கஷ்ட காலங்களை நான் அனுபவிக்க வேண்டியது வரும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது, என் உடன் இருக்கிற சொந்த பந்தங்களும் சரி, என் உடன் பங்காளிகளும் சரி, என்னோட உடன் சாமியாடுகளும் சரி, அவங்களுடைய நிலை, அவங்களுடைய மனசுல நினைக்கிற நிலைப்பாடு, அந்த தெய்வம் கூட ஆடுற சாமியாடி என்ன செய்யறாரு, என்ன நினைக்கிறாரு, அவருக்கு எப்படி இருக்கு, அவர்கிட்ட சாமி எப்படி பேசுது அப்படிங்கிற அந்த அந்த உடன் தெய்வங்களை பற்றியும் உடன் சாமியாடிகளை பற்றியும் குலமக்களுக்கு ஏற்படுற ஒரு சில பிரச்சனைகளை எதுவுமே எனக்கு தெரியாது. இப்போ என் மேலே ஒரு சாமி வருது, அந்த சாமி எனக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குது, ஏப்பா இந்த ஆளுக்கு இன்னாருக்கு இன்னாருக்கு இந்தந்த பிரச்சனை இருக்கப்பா, அதாவது நீ சரி பண்ணுப்பா அப்படின்னு எனக்கு காட்டுது. ஆனால் நான் சாமியை உணராமல் இருந்தேன், என்கிட்ட சாமி என்கிட்ட பேசலை அப்படின்னா எனக்கு மட்டும் இல்லை, என்னை சுற்றி யாருக்கு எது நடந்தாலும் அதை என்னால் உணர முடியாது, அவங்கள நான் சரி செஞ்சு கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா என்கிட்ட பேசின சாமி இப்போ பேசலை, நான் அந்த சாமியை நான் உணரலை. சரிங்க. ஏழாவது ஏழாவது எப்படி அப்படின்னா, எனக்கு ஒரு சில இப்போ நான் ஏதாவது ஒரு பிழை செஞ்சுருப்பேன் பார்த்தீங்களா, ஏன் என்கிட்ட சாமி பேசலை, ஏன் என்கிட்ட சாமியை நான் உணர முடியல அப்படின்னா நான் ஒரு பிழை செஞ்சுருப்பேன் ஏதாவது ஒரு விஷயத்தில், காமத்திலேயோ அல்லது சுத்தபத்தத்திலேயோ அல்லது ஏதாவது தீ வினைகளில் ஈடுபடுறதோ அல்லது பழிபாவ செயல்கள் செய்கிறதோ, அந்த விஷயங்களை நான் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருப்பேன் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அந்த விஷயங்கள்லேருந்து நான் விட்டு விலகி வர மாட்டேன். இது ஏழாவது. சரிங்க. எட்டாவது, ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயம் எனக்கு பழக்கப்பட்டுருச்சு, அந்த விஷயத்துக்கு அந்த சாமி அந்த சாமி ஏன் அந்த தெய்வத்துக்கு அதுக்கு பிடிக்காது, ஆனால் இருந்தாலும் அந்த விஷயம் எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறப்ப தெய்வத்தை நான் உணர்ந்தா சாமியோட அருள் எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை நான் விட்டு விட்டு உதறி எரிஞ்சிட்டு வந்துடுவேன். இப்போ ஒரு எடுத்துக்காட்டா, இப்போ நான் நிறையா குடிக்கிறேன், நான் நிறைய புகைப்பழக்கம், நான் நிறைய காமம் சிந்தனைகள், நான் நிறைய தீவினை, இது போன்ற ஒரு செயல்களை விட்டு உதறி வர்றதுக்கு சாமி என் பா என் கூட இல்லாமல் இருக்கிறதுனால அதை விட்டு என்னால் வெளியே வர முடியாது. அந்த விஷயத்தை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ அது மேலும் மேலும் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது எனக்கும் என் தெய்வத்துக்கு இருக்கிற அந்த நெருக்கமானது அதிகமாகிக்கிட்டே போகும். அந்த சாமியை நான் உணரவே முடியாது. இது எட்டாவது. சரிங்க. ஒன்பதாவது, எனக்கே ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், அதை என்னால் சரி பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நான் சரி பண்ணிட முடியும். ஆனால் என் தெய்வம் என்கிட்ட பேசாமல் இருக்கும்போது, என் தெய்வம் என்கிட்ட நான் உணராமல் இருக்கும்போது, எனக்கே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நான் அந்த தெய்வம் முன்னாடி செஞ்ச ஒரு சில சாங்கியத்தவே நான் செஞ்சாலும் அந்த விஷயம் சரியாகாது, பலிக்காது. அப்போ ஏன் என் தெய்வத்தோட அருள் அந்த சக்தி எனக்கு கிடைக்கப்படாததுனால இருக்கிற பிரச்சனைகளை என்னால் சரி பண்ண முடியாது. ஏன்னா தெய்வத்தோட அந்த அருள் பாக்கியம் எனக்கு இல்லை. ஏன் அப்படின்னா அந்த தெய்வம் என் கூட பேசலை. இது ஒன்பதாவது. சரிங்க. பத்தாவது பத்தாவது என்ன அப்படின்னா, ஒரு சில தீவினைகள் என்னை சே என்னை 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 தேடி ஒரு சில தீவினைகள் வருதுன்னு வைங்க. பில்லியோ செய்வினையோ ஏவலோ ஏதாவது ஒரு தீவினை வருது அப்படின்னா சாமியோட அருள் எனக்கு இல்லாததுனால, தெய்வம் என் கூட பேசாததுனால அந்த தீவினை என்னை எளிதில் சாடும். நான் எளிதில் அந்த தீவினைக்கு நான் பாதிக்கப்படுவேன். ஏன்? என் குலதெய்வத்தோட அருள் எனக்கு கிடைக்கல, குலதெய்வத்தோட பார்வை எனக்கு கிடைக்காதனால தீய சக்திகள் தாராளமாக என்னை எளிதில் தாக்க முடியும். இதுதாங்க பத்து விஷயம். இந்த பத்து விஷயத்தை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த பத்து விஷயத்தையும் யாரும் செய்யக்கூடாது, யாரும் இது போன்று நீங்க உணரக்கூடாது. இந்த பத்து விஷயங்களையும் சரி பண்ண முடியும். இப்போ இந்த பத்து விஷயங்கள் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்க சாமி உங்க மேல வர்ற சாமியை உணர முடியல, உங்க சாமி உங்ககிட்ட பேசலைன்னா இந்த பத்து விஷயமும் நடக்கும். இந்த பத்து இந்த பத்து விஷயமும் நடக்கும். சரிங்க, இதை எப்படி சரி பண்ண முடியும்? இந்த பத்து விஷயத்தையுமே சரி பண்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. என்கிட்ட தானே சாமி பேசல, நான் செய்யற தப்பு எனக்கு தெரியும்ல. அப்ப நான் என்ன பண்ணணும்? முதல்ல நான் முயற்சி பண்ணணும். எப்படி? நான் செய்யற தப்பை நான் சரி பண்ண முயற்சி பண்ணணும், முதல் முயற்சி. ரெண்டாவது, அந்த சாமி என்கிட்ட பேசலாட்டினாலும் என் உடன் பங்காளிகிட்ட பேசும்ல, அந்த தெய்வத்தை என் தெய்வத்தை விட்டுட்டு மற்றொரு தெய்வத்தை சுமக்கிற அந்த பங்காளிகள்கிட்ட அவங்க மூலியமாக இதை நான் சரி பண்ண முடியும். என் மேல வர்ற சாமியை விட்டுட்டு மற்ற பங்காளிகள் மேல வர இன்னொரு சாமி அப்படின்னால எனக்கு இருக்கிற பிரச்சனையை சரி பண்ண முடியும். அவர்கள் கொடுக்குற ஒரு ஆச்சார விபூதி, அவர்கள் செய்கிற ஒரு சில சாங்கியம். ஏன் அப்படின்னா அண்ணனுக்கு ஒன்றுனா தம்பி, தம்பிக்கு ஒன்றுனா அண்ணன், அம்மாவுக்கு ஒன்றுனா மக, மகளுக்கு ஒன்றுனா தாய், அக்காவுக்கு ஒன்றுனா தங்க, தங்கைக்கு ஒன்றுனா அக்கா, அப்படி வந்து அவங்க சரி பண்ணிக்கிடுவாங்க. அதே மாதிரி உடன் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளால் இதை சரி பண்ண முடியும். சரிங்க, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, குலதெய்வ எல்லையில் ஏதாவது ஒரு பெண் தெய்வங்கள் இருக்கும். அந்த பெண் தெய்வத்தை அந்த பெண் தெய்வத்தை நினைச்சு நாம் வணங்கி, அந்த பெண் தெய்வத்தை நாம எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி இல்லைன்னா அந்த பெண் தெய்வத்துக்கு தேவையான ஏதாவது ஒன்றை வாங்கி நம்ம வீட்டில் வச்சு நாம் ஏங்க இதுதான் சாமியவே நெருங்க முடியலங்க, அப்புறம் எப்படிங்க இதெல்லாம் செய்ய முடியும்னு நீங்கள் கேட்கலாம். அதான் சொன்னேன், முதல் முதல் இது என்ன என்ன சொன்னேன், முயற்சி செய்யணும். இதை சரி பண்ண முயற்சி செய்யணும். மன மனதை ஒரு ஒருநிலைப்படுத்தணும், உடலையும் உள்ளத்தையும் ஒருநிலைப்படுத்தணும். இதை நான் செஞ்சாதான் பழையபடி தெய்வத்தை என்கிட்ட பேச வைக்க முடியும், தெய்வத்தை நான் உணர முடியும், தெய்வம் சொல்ற ஒரு சில சாங்கியங்கள் நல்ல மக்களுக்காக காத்து நிற்க முடியும். வர்றது வர போறது நடக்கிறது நடக்காது எல்லாத்தையும் என் தெய்வத்தோட அருளால நான் ஒரு சாமியாடியா நின்று நாலு மனம் நாலு சனங்களுக்கு நல்லது செய்ய முடியும். இதை நான் சொல்றது உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். ஆனால் இதை உணர்ந்த ஒரு சில சாமியாடிகளுக்கு இந்த பதிவு ஒரு ஆறுதலாகவும் இருக்கும், அதே சமயம் இது ஒரு தீர்வாகவும் இருக்கும். இது மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பதிவு உதவும் உதவும். இது மொத்தமாக ஒரே ஒரு வாரத்தில் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, முயற்சி செய்யணும். எதிர்வினை சக்திகள் நம்மளை சூழ்ந்து அதிகமாக நிற்கும் போது அந்த எதிர்வினை சக்தியிலிருந்து விட்டு விலகி வர நம்ம என்ன முயற்சி எடுக்கணுமோ அந்த முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சி ஒரு துளி எடுத்தால் கூட நம்ம சாமி கை கொடுக்கும். நம்ம சாமி இல்லாட்டினாலும் கூட இருக்கிற உடன் தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் கை கொடுக்கும். அப்போ அதுலேருந்து நாம் மீண்டு வர முடியும். அப்படி மீண்டு வந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம மேலே வர்ற சாமியை முழுமையாக உணர முடியுங்கிறதுக்காக நான் அறிந்த பத்து அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.